ஹாய் எவரிபடி, கூலியை பற்றி கேட்டதற்கு நாகார்ஜுனா மீண்டும் ஒரு எதிர்பார்ப்பை எகிர்விட்டார் அப்படின்னு சொல்லலாம். விசில் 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 மட்டும் தான் பறக்கும் அப்படின்னு தெறிக்க விட்டுருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணுங்க.
நன்றி.
superstar rajinikanth அவர்கள் கூலி படத்துல அதிரடியா நடிச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இப்ப அதிரடியா பாத்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நம்ம நாகார்ஜுனா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பை எகிர விட்டு அந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன், நீங்க பார்க்கலாம்.
அந்த
அதிரடியா அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய கனவு நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, இந்த படம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அற்புதமா செதுக்கி இருக்காரு, மாசா வந்திருக்கு படம். இந்த படத்தை பார்க்கும்போது நானே மிரண்டுட்டேன், தலைவருடைய ஆக்டிங் பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளிட்டாரு.
அவருடைய
கனவு என்ன அப்படின்னாக்கா, இந்தியில நேரடியா நடிக்க முடியல அப்படின்ற ஒரு கனவு இருந்துச்சு. அந்த கனவை கூலி படம் நிறைவேற்றிடும் அப்படின்னு சொன்னாரு. ஏன் அப்படின்னாக்கா, நேரடியாவே இந்தியில ரிலீஸ் பண்றாங்க, உங்களுக்கு தெரியும். இது நேரடி இந்தி படமாவே இப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அவரு டெஃபினட்டா சொல்லிட்டாரு. ஏன்னா பிரம்மாண்டமான வரவேற்பு பெற்றிருக்கு. கூலி படத்துக்கு தான் உலகெங்கும் எல்லாருமே எதிர்பார்ப்பை எகிர விட்டுட்டு இருக்காங்க. கூலி படத்துடைய அப்டேட் வந்தாலே போதும், எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா திரும்ப ஒரு இன்டர்வியூல கூலி படத்தை பத்தி கேக்குறாங்க. கூலி படத்தை பத்தி கேட்கவே கேட்காதீங்க, கூலி படம் மாசா வந்திருக்கு, அது எவ்வளவு சூப்பரா நம்ம லோகேஷ் அவர்கள் பிரசன்ட் பண்ணிருக்காங்க, எல்லா நடிகரும் அந்த படத்துல மாசா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல விசில் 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 தான், ஃபுல்லா விசில் சத்தம் தான் கேட்கும் அப்படின்னு நாகார்ஜுன அவர்கள் இப்போ லேட்டஸ்ட் இன்டர்வியூல தெரிக்க விட்டுருக்காரு. அந்த வீடியோவை பாருங்க.
Lokesh, for the way he presented me. I really thought, is that me? That is a whistle, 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 whistle.
மனுஷன் ஒரு விசில், ரெண்டு விசில், மூணு விசிலோட முடிக்கலங்க. விசில் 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 அவர் பாட்டு சொல்லிக்கிட்டே போறாரு. கிட்டத்தட்ட 6-7 முறை அவர் பாட்டு சொல்லிக்கிட்டே போறாரு. அப்படி ஒரு அற்புதமா இருக்கா படம். கூலி படம் பார்த்துட்டு மிரண்டு போயிருக்காங்க எல்லாரும். கூலி படத்தை பார்த்தவங்க அத்தனை பேரும் அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், எல்லாருமே விசில் அடிக்க கத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு நம்ம நாகார்ஜுனா ரத்தன சுருக்கமா சொல்லிட்டாரு. ஏன்னா இந்த படம் முழுவதும் விசில் அடிப்பீங்க, அவ்வளோ அற்புதமா வந்திருக்கு. கண்டிப்பா என்ஜாய் பண்ண போறாங்க. உண்மையிலும் தொண்டை தண்ணி ஒத்த போகுது. ஏற்கனவே தலைவர் படம்னாலே விசில் சத்தம் ஆ ஊன்னு கத்தி எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா கூலி படத்தை எப்படி என்ஜாய் பண்ண போறாங்கன்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. நீங்க எப்படி என்ஜாய் பண்ண போறீங்க தலைவருடைய கூலி படத்தை? எந்த தியேட்டர்ல பார்க்க போறீங்க? ஏன்னா இந்த படமே வந்து வித்தியாசமான அனுபவம் கொடுக்க போதா. ஏன்னா பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா கோல்டன் ஷேப்ல ஃப்ரேம் வருமா, அதாவது பின்னாடி வந்து கோல்டன் கலராவே வருமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துடைய சிறப்பம்சம் நிறைய இருக்கு. நீங்க உண்மையாலுமே நம்ம முக்கியமா தலைவருடைய ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல, அனிருத் அவர்களுடைய மியூசிக் சொல்லவே தேவையில்ல, லோகேஷ் கனகராஜ் கலக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. பின்னி பெடல எடுத்துட்டாங்களா.
எல்லா நடிகரும் நடிப்பு அரக்கர்கள் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா சத்யராஜா இருக்கட்டும், உபேந்திராவா இருக்கட்டும், நாகார்ஜுனா இருக்கட்டும், அமீர்கானா இருக்கட்டும், தலைவரா இருக்கட்டும், நம்ம சுருதிகாசனா இருக்கட்டும், அது இல்லாம கண்களுக்கு விருந்தளிக்க நம்ம பூஜா ஹெக்டே நடனமாடி இருக்காங்க குத்து பாடலுக்கு. இதெல்லாம் தாண்டி நம்ம அனிருத் அவருடைய மியூசிக் சொல்ல தேவையில்ல, பட்டையை கிளப்பிடுவாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல அமீர்கான் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னதுமே இந்தியில பாத்தீங்கன்னா பயங்கரமான எதிர்பார்ப்பு எகிற விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிகமான திரையரங்குல முன்னாடி வந்து 2500ல இருந்து 3000 சொல்லியிருந்தால இன்னமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வார் படம் தள்ளி போகிறதுக்கு 100% உறுதி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வார் படத்துக்கு அங்க அவ்வளோ ஈகரா யாரும் வெயிட் பண்ணல அப்படின்றத அங்க இருக்கிற டிவி சேனல்லையும் அங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாரும் சொன்னதையும் வீடியோ வைரல் ஆச்சு, நீங்க பாத்துருக்கலாம். எல்லா இடத்துலயும் ஆல் ஓவர் the world தலைவருடைய கூலி படத்துக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பா நீங்க தலைவருடைய கூலி படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விசிலு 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 அப்படின்னு சொல்லக்குள்ள, நாகார்ஜுனா சொல்லக்குள்ள எனக்கு ஞாபகம் வர்றது பாத்தீங்கன்னா, நம்ம தலைவரை வச்சு படம் எடுத்தா படம் முழுவதும் பாத்தீங்கன்னா விசில் சத்தம் தான் கேட்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராஜமௌலி. அதை அப்படியே லோகேஷ் கனகராஜ் நிறைவேற்றி விட்டாரோ அப்படின்னு நினைக்க வருது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ, இது வந்து முதல் ரிவ்யூவா தான் நான் பாக்குறேன். இது மாரி யாரும் கொடுக்க முடியாதுங்க இவ்வளோ அற்புதமா. ஏன்னா அந்த படம் அவ்வளோ தரமா வந்ததோடு தான் அவரு அவ்வளோ கான்பிடண்டா சொல்றாரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, நாகார்ஜுனா அவர்கள் கூலி படத்துக்கு போனீங்கன்னா விசில் அடிக்க கத்துக்கிட்டு வாங்க, விசில் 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 மட்டும்தான் பறக்கும் படத்துல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொன்னோம். முக்கியமா கூலி படம் எவ்வளோ வசூல் செய்யும், என்னென்ன சாதனைகளை படைக்கும், அதாவது என்னென்ன சாதனைகளை உடைக்கும் இல்ல, என்னென்ன சாதனைகளை படைக்கும் அப்படின்னு சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.